நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.
திருச்சிற்றம்பலம். சென்ற வகுப்பிலே திருவருட்பயனிலே 7வது அதிகாரத்திலே 61வது குறட்பாவை சிந்தித்த நிலையிலே இன்று 62வது குறட்பாவாகிய கசப்பும் இனிப்பும் என்கின்ற குறட்பாவினை சிந்திக்க இருக்கின்றோம்.
குறள் 62. கசப்பும் இனிப்பும். தித்திக்கும் பால்தானும் கைக்கும் திருந்திடும் நா பித்தத்தின் தான் தவிர்ந்த பின். பொருள்: பால் தித்திப்பாக இருப்பது அதன் இயற்கை. அந்த இயற்கைக்கு மாறாக பால் கசப்பது நாவில் சேர்ந்த பித்தம் என்னும் செயற்கையினால் ஆகும். பித்தமாகிய செயற்கை நீங்கிய போது பால் இயற்கையான தித்திப்பையே உடையதாகும். அதுபோல உயிருக்கு என்றும் உறவு பொருளாக இருப்பது திருவருள். அவ்வியல்புக்கு மாறாக திருவருள் பகை பொருளாக உயிருக்கு தோன்றுதல் அவ்வுயிரை பற்றியுள்ள ஆணவ மலமாகிய செயற்கையினால் ஆகும். அச்செயற்கை நீங்கிய போது திருவருள் இயற்கையான உறவு பொருளாகவே தோன்றும். சொற்பொருள்.
அதாவது ஒரே ஒரு விளக்கம் புரிஞ்சுன்னா இது எல்லாமே புரிஞ்சிடும். அந்த பாட்டு கசப்பும் இனிப்பும்னா ஒன்றும் இல்லை. பால் வந்து தித்திக்கமா தித்திக்காதா? இனிப்பாக இருக்கும். பால் சக்கரை போடலாம் கூட இனிப்பு இருக்குது. பால் வந்து கசக்குதுன்னு சொன்னால் அது பாலின் குற்றம் அல்ல, நம்ம நாக்கில் பித்தம் ஏறி போச்சுன்னு அர்த்தம். அதே போல் திருவருள் என்பது இனிக்கும். சிவ வழிபாடு என்பது இனிக்கணும். சிவபெருமானை கும்பிட்டா இன்பம்தான் வரணும், இன்பம்தான் வரும். அப்படி சிவபெருமானை கும்பிடும் போது நம்மளுக்கு துன்பம் வருதுன்னா அது ஆணவத்தினுடைய வேலை, நம்மளுடைய வினையினுடைய வேலைன்னு தான் அர்த்தமே ஒழிய சிவபெருமான் ஒருபோதும் துன்பத்தை தரமாட்டான். அப்படி சிவபெருமானால் தான் துன்பம் வருதுன்னு நினைக்கிச்சா அது ஆணவத்தினுடைய வேலை. இப்போ புரிஞ்சுதா? இதான் இந்த குறட்பா சொல்லணும். பால் என்பது தித்திக்கும் தான். பால் கசக்குதுன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஆனால் சைவ சித்தாந்தப்படி பாலில் கசப்பு இல்லை, பால் கசக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாக்கில், உங்கள் நாக்கில் தான் பித்தங்குதுன்னு அர்த்தம். பித்தம் இருக்கிறவங்களுக்கு எது சாப்பிட்டாலும் கசக்க தான் செய்யும். அதே போல் திருவுருளாகிய சிவபெருமான் என்றைக்குமே இனிப்பானவன். இனிப்பானவன் என்னது? நன்மையே செய்பவன். அவன் தீயது செய்கின்றான் என்று செய்கிறான்னு சொன்னால் அது ஆணவ மலத்தோடைய வேலை, அது சிவத்தோடைய குற்றம் அல்ல அப்படின்றத நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். சொற்பொருள்.
சொற்பொருள்: நா பித்தத்தின் நாவில் பித்த நோய் உள்ள பொழுது தித்திக்கும் பால்தானும் தித்திக்கின்ற பாலும் கைக்கும் அதற்கு கசப்பாகவே தோன்றும். தான் தவிர்ந்த பின் அந்நாக்கு பித்தமாகிய குற்றம் நீங்கிய பிறகு திருந்திடும் அப்பால் அதற்கு உள்ளவாறு தோன்றும். அதாவது இனிமை தருவதாய் விளங்கும். இங்கு உவமை மட்டுமே கூறப்பட்டுள்ளது. இதனை கொண்டு ஆசிரியர் கூற வந்த கருத்தை வருவித்து கொள்ளுதல் வேண்டும். விளக்கம்: உலகியலை விடாது பற்றி நிற்கின்ற மாந்தர் அனைத்து உயிர்களையும் தாங்கி நின்று நடத்துகின்ற திருவருளினது இருப்பையும் இயல்பையும் சிறிதும் உணரார். இந்நிலைக்கு ஒரு உவமை சொல்லலாம். கடலுக்கு அருகிலே உள்ள கிணற்றில் ஓர் ஆமை வாழ்ந்து வந்தது. அதற்கு அந்த கிணறுதான் உலகம். அதை தவிர வேறு ஒன்றையும் அது அறியாது. ஒரு நாள் கடலிலிருந்து ஒரு பெரிய ஆமை கரைக்கு வந்து மெல்ல ஊர்ந்து இந்த கிணற்றை வந்தடைந்தது. கிணற்று நீரில் இறங்கியது. கிணற்றில் வாழ்ந்த ஆமைக்கு கடலாமையை பார்க்க பார்க்க வியப்பு உண்டாயிற்று. நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டது. நான் கடலிலிருந்து வருகிறேன் என்று கடலாமை கூறியது. கடலா? அது எப்படி இருக்கும்? இது கிணற்று ஆமையின் கேள்வி. அந்த நீர் நிறைந்த இடம் எங்கு பார்த்தாலும் தண்ணீர்தான் இருக்கும் என்று விளக்கியது கடலாமை. கிணற்று ஆமைக்கு அது விளங்கவில்லை. அந்த கடல் இந்த கிணறு அளவுக்கு இருக்குமா என்று கேட்டது. கடலாமைக்கு சிரிப்பு வந்தது. கடல் கிணற்றை விட ஆயிரம் ஆயிரம் மடங்கு பெரியது, அதனை அளவிடவே முடியாது என்று கூறியது. கிணற்று ஆமை அதை நம்பவில்லை. இந்த கிணற்றை விட பெரியதொன்று எப்படி இருக்க முடியும்? நீ சொல்வது அத்தனையும் பொய் என்று மறுத்து சொன்னதாம். அந்த கிணற்று ஆமையின் நிலையில் இருக்கிறார்கள் மக்களில் பலர். அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் இந்த உலகியல் ஒன்றுதான். இதனின் மேல் மேம்பட்ட ஒரு வாழ்க்கை உண்டு என்பதை அவர் அறியார். தொன்று தொட்டு இன்று வரை உடல்கள் நீர்க்குமிழி போல தோன்றியும் அழிந்தும் வருகின்றன. இப்பொழுது இருக்கின்ற உடல்கள் எதிர்காலத்தில் இருக்கப் போவதில்லை. நடைமுறை உண்மை இதுவாக இருந்தும் அவர்கள் நமது உடல் வாழ்க்கை என்றென்றும் நிலைத்திருக்கும் என்றே நினைக்கின்றனர். உடலுக்கு வேண்டிய உணவும் உடையும் கிடைத்து விட்டால் மகிழ்ந்து போகின்றனர். இதற்கு மேல் வாழ்க்கையில் பெறுவதற்கு என்ன இருக்கிறது என்ற முடிவுக்கு வருகின்றனர். வாழ்க்கையில் அதைவிட மேலான குறிக்கோள் இருக்கிறது என்பதை அவர்களுக்கு விளங்குவதில்லை. அருளே பெரிய பொருள் என்பது அவர்களுக்கு தெரிவதில்லை. அருளே உயிரை தூய்மை செய்து பேரின்ப நிலைக்கு இட்டு செல்லும் என்று அறிந்தோர் சொன்னாலும் அதனை ஏற்காமல் எள்ளி நகையாடி போவர். இப்படி அருளை பற்றி சிந்திக்காமல் அப்படி ஒன்று தமக்கு வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் வாழ்கிறவர்கள் இவர்கள். அவர்களிடத்தில் உள்ள ஆணவ மலம் நீங்காத வரையில் அவர்களுக்கு திருவருள் என்பது வேண்டாத பொருளாகவே, கசப்பான பொருளாகவே இருக்கும். நாக்கில் பித்த நோய் உள்ளவன் பால் கசக்கிறது என்று சொல்வான். அதற்கு பால் காரணமன்று, அவனது நோயே காரணம். மலத்தில் வழிபட்டு உலக இச்சை கொண்டவர்களுக்கு திருவருள் இனியதாக இராது. அதற்கு காரணம் அவர்களுக்கு புலன் நுகர்ச்சியே நாட்டம் இருப்பதே ஆகும். திருவருளின் இனித்தல்.
அப்படியே அதாவது நுகர்ச்சியிலே நாட்டம் இருப்பதே ஆகும். அதாவது பாருங்க, கடல் ஆமை ஒரு இது கதை புரிஞ்சிருக்கும், ஒரு கிணறு ஆமை, அது ஒரு விளக்கமாக எடுத்துங்க, இல்லை அது எதோ வேணா எடுத்துக்கலாம், என்ன தவளை வச்சா கூட என்ன இது. இப்போது அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், உலக வாழ்க்கையே பேரின்பம், என்னோட நண்பர்கள், என்னோடய தாய் தந்தையர், நான் ஏசி வாங்குகிறேன், வீடு கட்டணும், அங்கே ஒரு இடம் வாங்கணும், இங்கே ஒரு இடம் வாங்கணும், இதுதான் நம்ம சாதனைன்னு நினச்சின்னு இருக்கோம். இங்கே நகை எடுக்கணும், அந்த நகை எடுக்கணும், இதை போட்டுக்கணும், அதை, இதுதான் நம்ம சாதனைனும், இதுதான் இந்த கிணற்றாமை. ஆனால் அருள் ஞானியர்கள் இதை பார்த்து எதை செய்கிறார்கள் என்று சொன்னால், இது இந்த அவர் என்ன சொல்கிறாங்க, இது உண்மையான வாழ்க்கை அல்ல, பெரிய அமிர்தமாகிய சிவன் ஒன்று இருக்குது, அதுதான் நம்ம சென்று அடைவதற்கான உலகம், அதுதான் நம்ம வாழ வேண்டிய இடம், நம்ம வந்து இங்கே வினையின் காரணமாக மாட்டின்ட்டு இருக்கிறோம், இதை விட்டுட்டு அருள் ஞானத்தை அடையணும்னு சொன்னால் நம்ம விட்டுருவோமா என்ன? அது எப்படி விட்டுற முடியும்? ஐயோ என் பங்காளி என்ன, என்னோட அம்மா என்ன, எங்கள் அப்பா என்ன, வாடா ஐயோ மச்சான் மாமான்னு பழகிறோமா இல்லையா? எப்படி இந்த பந்த பாசத்துலேருந்து நிற்போம்? இதுதான் நம்ம பேரின்போன்னு நினச்சின்னுக்கிறோம். நம்ம குட்டையில் வாழ ஆமை மாதிரி இருக்கிறோம். ஆனால் நம்ம எங்கே போய் சேரணும்? கடலில் சென்று சங்கமம் தான் நம்மளுடைய சைவ சமயமாகிய கைலாயம். அங்கே சென்று சேர்வதை விடுத்து இதுவே பேரின்பம் நினச்சின்னு இருக்கிறோம். வாழலாம், தப்பில்லை. குட்டையில் இருக்கிற ஆமையும் வாழாமையே போக போகுது, சாக போகிறது இல்லையே. ஆனால் கடல்ன்றது எங்கே வேணாலும் சுற்றலாம், குட்டைன்றது வற்றி போனால் செத்து போயிட வேண்டியதான். குட்டை தண்ணி வற்றிடும், குட்டை தண்ணி வற்றிடும். ஒரு சம்மர், ஒரு வெயில் காலம் வரட்டுமே, குட்டை வற்றி ஆமையும் சாக வேண்டியதுதான். ஆனால் கடல் தண்ணி வத்துமா? வத்தாது. அப்போ குட்டை தண்ணி பிறந்து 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 அங்கேயே உழலக்கூடிய இந்த மனித வாழ்க்கை 84 லட்ச பிறப்புகளும் இதுக்குள்ளவே சுற்றுறது தான் இந்த குட்டை வாழ்க்கை. ஆனால் கடலில் போய் சென்று சேர்றது தான் பிறவா நிலையாகிய பேரின்ப வாழ்க்கை. கடலில் போயிட்டா கடல் தண்ணி என்றைக்குமே வத்தாது, ஆமைக்கு என்றைக்கும் அழிவு இல்லைன்னு வச்சுங்க. ஆனால் இந்த குட்டை தண்ணியில் இருந்தால் சூரிய ஒளியில் குட்டை தண்ணி வற்றி ஒரு நாள் நம்ம இறந்துடும். இதுதான் இந்த குட்டை. நல்லா புரிஞ்சுதா? இதை சிந்தையில் வச்சுக்கணும். அப்போ இந்த உலக வாழ்க்கை இதுன்றதை நம்ம நல்லா சிந்தையில் வச்சுக்கணும். அப்போ இதுதான் நம்மளுடைய இந்த குரட்பா சொல்ல வேண்டிய செய்தி, இந்த செய்தி தான். அப்போ அந்த அந்த ஆமன்ற விளக்கு நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த கசப்பு இனிப்பு வேற ஒண்ணும் இல்ல. கசப்புன்றது இந்த உலக வாழ்க்கை, இனிப்புன்றது திருவருள். அப்போ நம்ம பால் குடிக்கும் போது கசக்குதுன்னா நம்ம அதுதான் ஒன்றே ஒன்று சொல்லி இந்த குரட்பாவை நிறைவு செய்கிறேன். புலன் இன்பமே பேரின்பம் என்று நினைத்து கொண்டிருக்கிற நாம் அருள் இன்பத்தை மறந்து விடுகின்றோம். உண்பதற்காகவே பல மைல் போகிறான். அன்னைக்கு என் ஃப்ரெண்டுங்களை ஒருத்தர் என்ன பண்ணுறான், கார் எடுத்துன்னு மதுரைக்கு போகிறான். எதுக்கு? பன் பரோட்டா சாப்பிட போகிறான். சொக்கநாதரை பார்க்க போகிறான்? இல்லையே, போல. ஒரு மழை, அடைமழை அடிக்குது. எனக்கு தெரிஞ்ச நண்பர் வந்து என் வீட்டுக்கு வரார். எதுக்கு? 100 ரூபாய் வாங்கி ஒயின் சாப்பிட போகிறது. மழையில நனைஞ்சு வரான். எதுக்கு? 100 ரூபாய் வாங்குறதுக்கு, கட்டிங் போகிறதுக்கு. அதே மழையில நனைஞ்சிக்கின்னு அவனுக்கு இருக்கிற அந்த குடிபக்தி கூட நம்மளோட குலபக்தியில இல்லை. அது குடிபக்தி. நம்ம சிவன்றது குலபக்தி. அந்த குடிபக்தி இருக்கிறவனுக்கும் நம்மளுக்கு குலபக்திக்குதா? மழையில் நஞ்சி நான் போய் மயூர்நாதரை பார்ப்போமா? மழையாகுது, நேற்று தானே பார்த்தேன், நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆனால் அவன் நனைஞ்சின்னு வரான். புலன் இன்பங்களுக்கு செலவு பண்ணுறத கூட அருள் இன்பத்துக்கு நம்ம செலவு பண்ண மாட்டோம். ஆனால் அருள் இன்பம் நிலை இன்பம், புலன் இன்பம் அழிவு இன்பம். கண்ணால பார்க்கக்கூடியது, காதால கேட்கக்கூடியது, மூக்கால மூட, வாயால எல்லாம் நிர்மட்டமா போயிடும். பார்த்து பார்த்து பனாரஸ் பட்டு எடுக்கிறீங்க, பார்த்து பார்த்து பனாரஸ் பட்டு கட்டுறோம். எவ்வளோ நாள் கட்டுவோம்? சங்கு ஊதுற வரைக்கும் கட்டுவோம். சங்கு ஊதிட்டாங்கன்னு சொன்னா பனாரஸ் பட்டா தெரிது. பசங்க பன்னீர் தெளிச்சினே இருக்கிறாங்க, பாசத்தில் நாரி போக போகுது, தெளிச்சினே இரு பன்னீர், அம்மா பாடி நாரப்போகுது அப்படின்னு. இதெல்லாம் நீங்கள் கதையாக சொல்கிறேன், நீங்கள்லாம் உய்யணும்னு சொல்கிறேன். நீங்கள்லாம் உய்யணும், உய்ய வேண்டும்ன்றான் இவ்வளவும் சொல்கிறது. இதெல்லாம் கேட்ட மாத்திரத்தில் மட்டும் தெரியுறது அர்த்தம் இல்லை. அப்படியே வீட்டுக்கு போயிடக்கூடாது. இதை அப்படியே கேட்டு இவனை செய்ய சொல்கிறது ஏதோ புக்கை மூட்டை நான் போகிறத நீங்கள் ஒரு அர்த்தமும் கிடையாது. சிந்திக்கணும், சிந்திக்கணும். நம்ம கண் எதிர்க்கவே நம்ம வீட்டில் எவ்வளோ பேரை சேர்த்து சத்தத்தை பார்த்துட்டு வந்துடுறோம். அவங்களுக்கு வந்தால் சாவு நம்மளுக்கு வராத போயிட போகுது. ஏன் சிந்திக்கணும். சிந்திச்சு உடம்பு உடம்பார் அழியின் உயிரார் அழிய. நம்ம உடம்பு இருக்கிற வரைக்கும் எவ்வளோ தர்மார்த்த காமியங்களை செஞ்சுக்க முடியுதோ செஞ்சுக்கணும். அப்போதான் எது கிடைக்கும்? மோட்சம் கிடைக்கும். தர்மார்த்த காமிய மோக்ஷ.
பல புருஷாத சித்தியர்த்தம். அதாவது தர்மார்த்த தர்ம ஆர்த்த காமிய மோக்ஷ, அறம் பொருள் இன்பம் வீடு. இதுதான் நம்ம சிந்தையில வச்சு தர்மத்தை செய்யணும், ஆர்த்தத்தை மேற்கொள்ளணும், காமியம் ஈட்டிக்கொள்ளுதல், அறம் பொருள் இன்பத்தை ஈட்டிக்கொள்ளணும். அப்போதான் வீடு கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். வீடுனா இங்கே ஏதோ லேண்டு கிடையாது, ஒரு கிரவுண்டு அரை கிரவுண்டு, லாஸ்ட்டில் 6 அடி தான். எத்தனை கிரவுண்டாக இருந்தாலும் நம்ம கிரவுண்டில் பதிக்க மாட்டாங்க. அப்பா எங்கள் அப்பாப்பா 5 ஏக்கரா வாங்கி வச்சுக்கிறாருப்பா, சொத்தோ சொத்து, 100 ஏக்கரா சென்ட்டு பம்பு சென்ட்டு எல்லாம் இது. பையன் போய் அப்பா ஒரு கை நீலே போய் பதிப்பானா? சுடுகாட்டுக்கு எடுத்துன்னு ஓடுவான். அப்பா தானே பொச்சா என்னன்ட்டு. ஐயோ அது எப்படிங்க விவசாயம் மாட்டேன், எப்படிங்க வீட்டு மணிலே பதிப்பாங்க? பதிக்க அப்புறம் உட்காஞ்சி நம்ம அச்சின்னு பிறல்றோம். ஐயோ எங்கள் வீடு என்ன அண்ணன் தம்பி அச்சிங்க வெட்டிக்கிறான், அரை அடி தள்ளி வந்துச்சுன்னு. புதைக்கிறதுக்கே 6 அடி தேவை, 6 அடி சண்டை போட்டுக்கிறான். ஐயோ புதைக்கிறதுக்கே 6 அடி தேவையா? 6 அடிக்கு ஏன் அடிச்சுக்கிற? 6 அடியில் என்ன நீ வாழ்வா முடியும்? கால் நீட்டி படுக்க முடியுமா? 6 அடியில் படுத்தா கூட 6 அடி தேவைப்படும். 6 அடிக்கு அடிச்சுக்கிறான், 6 அடிக்கு அடிக்குமா அடிச்சுக்குமா? சிந்திக்கணும், சிந்திக்கணும். சிந்திச்சாலும் ஒன்றும் கிடையாது. இடத்துக்கு ஆசைப்படுறது, பொன் பொருளுக்கு ஆசை. இன்னைக்கு நான் போட்டுக்கிற போதும் நாளைக்கு நான் போயிட்டா இவன் எடுத்து மாட்டிக்க போகிறான், நானா கையில் மாட்டின்னு போகிறேன். சிந்திக்கணும். சிந்தித்தலோடு நிறுத்தாது தர்மார்த்தத்தை மேற்கொள்ளணும். இவனை எல்லாம் சொல்லிட்டாருங்க, அப்படியே ஒரு முக்காடு போட்டுன்னு வீட்டு உள்ளே உட்காந்து இருந்தால் எப்படி சாப்பிடுவ சொல்லுவாங்க பாரு, பூவா எப்படி கிடைக்கும்? நம்ம உழைக்கணும். உழைத்ததுக்கு அப்போ எல்லாம் சொல்லிட்டீங்க ஐயா, நகை நகை எடுக்கிறேன், அது அப்போ என்ன யூஸு? அந்த பணத்தில் தர்மத்தை மேற்கொள்ளணும். சிவ பூஜை செய்யணும். சிவ பூஜைக்கு பிரதோஷமா அன்னதானத்துக்கு உதவி செய்யணும். பௌர்ணமியா அன்னதானத்துக்கு உதவி செய்யணும். இந்த மாதிரி நவராத்திரி பூஜையா அன்னதானத்துக்கு உதவி செய்யணும். போனோம். இப்போ நவராத்திரி பூஜை வச்சா அம்பாளுக்கு பூ கட்டி கொடுக்கணும். எங்கன்னா இப்போ கருமாரியம்மன் கோயில் திருவிழாவா போய் கோயிலில் போய் ஒரு 100 ரூபா இந்தாங்க 500 அன்னதானத்துக்கு வச்சுங்க. ஆனால் சிவன் கோயில் மட்டும் எல்லா இடமும் தர்மத்தை மேற்கொள்ளணும். ஒரு முருகர் கோயில் திருப்பூர் போகிறீங்களா, ஒரு 4 பேர் உட்காந்துங்களா, ஒரு சாப்பாடு வாங்கி ஒரு முருகர். அங்கே ஒரு ரோட்டோரமாக உட்காந்துக்கிறாங்களா, அவர் கால் இருக்குதா கை இருக்குதா வாய் இருக்குதான்னு பார்க்கக்கூடாது. ஏதோ தர்மம் கேட்குறாரா 10 ரூபா, ஏன் கால் இருக்குதே உழைக்கூடாதா கைக்குது, அங்கே போய் பிரசங்கம் பண்ணக்கூடாது. இல்லைன்னு தானே வந்து கேட்குறான். நம்மளாம் லட்ச ரூபா கொடுக்க போகிறோம், கொடுக்க போது 10 ரூபா, 10 ரூபாய்க்கு 10 கேள்வி கேட்பான் நம்மளால். கொடுத்தணும் ஒரு 10 ரூபா வச்சு 10 ரூபாயில டீ குடிக்க முடியுமா? ஒன்று இந்த காலத்தில் ஒரு டீ கடைக்கு போனால் கூட 50 ரூபா ஆகுது. அவர் 10 ரூபா கொடுத்துட்டு போவோம். அந்த மாதிரி தர்மார்த்த காமியங்களை உயிர் உள்ள மட்டிலே ஈட்டிக் கொள்ளுதல் வேண்டும். நல்லா சிந்திச்சிங்க. உடம்ப தான் விட்டுடுவோம், நகையை விட்டுடுவோம், நீங்கள் போடுற துணிமணி ஆடையை விட்டுருவோம், பேரை கூட விட்டுருவோம். நம்ம செய்த தர்மம் நம்ம கூட வரும்.
நம்ம கூட வரத்த அறிவு உள்ளவங்களா இருந்தால் நம்ம கூட எடுத்துன்னு போகிறத தான் ஸ்ரத்தையாக வளர்த்துக்கணும். அவங்க தான் சான்றோர், அறிவுடையோர். அறிவுடையோர் அறிவுடையது நம்ம கூட ஒன்று வருதுன்னு சொல்கிறோம் பாருங்க, அதை ஸ்ரத்தையாக அதை டெவலப் பண்ணிக்கணும், அதை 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 மேம்படுத்திக்கணும். இதை விட்டுட்டு போகிறோன்னு தெரிஞ்சு பார்த்தீங்களா, அதை பதார்த்தம் மாதிரி வச்சுக்கணும். பதார்த்தம் சும்மா தொட்டுக்கணும். பதார்த்தம் இல்லாமல் சோறு இறங்காது, அதே நிலத்தை வச்சுக்கிங்க. அப்போ பதார்த்தமும் இருக்கணும், உலக வாழ்க்கையில் நம்ம இருக்கணும், வாழறதுக்கு பணமும் தேவை. ஆனால் பதார்த்தமாக அதை தொட்டுக்கணும். இல்லை சாப்பாடு உள்ளே போகாது. தனி சாதம் உள்ளே போனால் கொஞ்சம் பூண்டு ஊறுகாய் கையில் இருக்கணும். அதான் பதார்த்தமும் வச்சுக்கணும். ஆனால் பதார்த்தத்தையும் நக்கிருந்தால் வயிறு ரொம்பாது. ஊறுகாவே நக்கி நக்கி சாப்பிட்டுருந்தா வயிறு எப்படி ரொம்பும்? சாப்பாட்டில் தான் வயிறு ரொம்பும். அந்த மாதிரி தர்மார்த்தங்களை மேற்கொள்ளணும். குரு பூஜை எதுக்கு இதெல்லாம் முயற்சி செய்யணும். அந்த எண்ணம் உங்களுக்கு புரிஞ்சிட்டுன்னு வச்சுங்க, ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு செயலையும் தர்மத்தை மேற்கொள்கின்ற எண்ணமே உங்களுக்கு ஸ்ரத்தையாக இருக்கும். அப்போ பார்த்து பார்த்து தர்மத்தை ஈட்டிக் கொள்றதுக்கான எண்ணம் உங்களுக்குள்ள வளர ஆரம்பிக்கும், வளர ஆரம்பிக்கும். முதல்ல நம்ம உயிர் இப்போ நினச்சி உமா நினச்சி நம்ம உமா தான் நம்ம வடிவம் நினச்சிருக்கிறாங்க, கனகாம நான் அந்த கனகாவை நினச்சிக்கிறாங்க. கிடையாது கிடையாது. இந்த உடம்புக்குள்ள அறிவுள்ள உயிர் வேற. இந்த உடம்ப சாமி எது குத்தானா வேலை செஞ்சு பணத்தை சம்பாதிச்சுக்கிறதுக்காக. பணம் எதை சொல்றேன், அருளை பூஜை புனஸ்காரங்களை செஞ்சு இந்த உடம்பை வச்சு பூஜை புனஸ்காரம் செஞ்சு அந்த தர்மத்தை மேற்கொள்ளணும், தர்மத்தை சம்பாதிச்சுக்கணும் தான். ஆனால் இந்த உடம்பை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், வினை ஈட்டி கொள்கிறோம். மேலும் மேலும் வினை ஈட்டி பணம் என் பொருள் இதுலேயே கான்சன்ட்ரேஷன், சதா பணமே சதா உடம்பையே பாருங்க. அந்த எல்லா சென்ட்டும் போடுறான், எல்லா ஃபேரனும் போடுறான். ஒரு சின்ன கட்டி வந்துடக்கூடாதுன்றான், உடம்பை போட்டு ரசிக்கிறான், தப்பு இல்லை. ஆனால் அதுவே நான் நினச்சா லாஸ்ட்டாக திரும்பி மழை பெஞ்சா கூட அப்படியே எங்கள் ஒரு வாட்டி எங்கள் வீட்டு சொந்தக்காரர் வந்துட்டார். மழை, அவர் பாவம் வெயில் காலத்தில் கூட சுத்தண்ணி போட்டு தான் குளிப்பார். தெரிஞ்சவர் எங்கள் சொந்தக்காரர் வெயில் காலத்தில் கூட சுத்தண்ணி போட்டு தான் குளிப்பார். மழை பெஞ்சா வேலைக்கு போக மாட்டார். ஆனால் அவரை புதைக்கும் போது ஜலசமாதி தான் போச்சோன்னாங்க. பாருங்க எப்படிலாம் வாழ்க்கை அமைது பாருங்க. தண்ணியில வச்சு அழுத்தினானுங்க. பார்த்தா மழை காலத்தில் சேர்த்துட்டாரு கார்த்திகை மாசத்துல. என்ன பண்ணுவேன், ஒரு ஆள் பாடி உள்ளவே போல பெரிய கல்லை வச்சு உள்ள அழுத்திட்டான். அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தம்மா ஒன்றும் தோணல. இதுதான் அது எதனா கூட போச்சா செஞ்சா கிடையாது. அதனால் இதை தெரிஞ்சவொடனே நாளைக்கு யாரும் வேலைக்கு போகக்கூடாது. இப்போ போய் எல்லாம் தோசை சாப்பிட்டு நானே சாப்பிட்டு தான் படுக்க போகிறேன். அதுக்காக சொல்ல வரதில்லை. இது எதுக்கு சொல்ல வரோம், அறத்தை மேற்கொள்ளணும். இதை செஞ்சு இப்போ இவ்வளோ நேரம் நம்ம இந்த 2 ஹவர் என்ன பண்ணியிருக்கிறோம், அறத்தை சம்பாதிச்சிருக்கிறோம். எதை சம்பாதிச்சிக்கிறோம்? இது கூட வரும். உமாமா, கனகாமா, யுவனசையா, தருண் இவங்கெல்லாம் உட்காந்து இந்த 2025 அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாளில் கரெக்டாக 7 மணிலேருந்து இந்த 8 மணி வரைக்கும் இந்த வகுப்புகளை, சாஸ்திர வகுப்புகளை படிச்சிருக்கிறாங்க. இந்த 2 ஹவர் பண்ணிங்க பார்த்தியா, இந்த அறம் வந்து உங்களை சேரும். இப்போ புரிஞ்சிச்சா? அப்போ டைமு கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் கையில் எது இருக்கணும்? ஆமாம், டைமு கிடைக்கும் போதெல்லாம் இன்ஸ்டா ரீல்ஸோ ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்தன கூடாது. திருவாசக புக்கை பார்க்கணும். ஃபேஸ்புக்கை பார்த்தா ஒரு பயனும் இல்லை. சாஸ்திர புக்கை பார்க்கணும், சைவ சித்தாந்தம் சிந்திக்கணும், திருமுறையை சிந்திக்கணும். ஏன்? நம்ம மனசு ஒரு குரங்கு, எதை பக்கம் திசை திருப்பிடுறோமோ அந்த பக்கமே தான் ஓடும். வரப்பை வெட்டி வாய்க்கா பக்கம் விட்டிங்கன்னா நெல் நல்லா வளரும். அதை வெட்டி எருக்கஞ்செடி பக்கம் விட்டிங்கன்னா அதுதான் வளரும். வெட்டி விட வேண்டியது தான் உங்கள் வேலை. மனசை வெட்டி, மனசு எதனா பக்கம் ஓடின்னு தான் இருக்கணும், அது சும்மா விடாது. அதை ஓடத்தான் ஓடுது. இந்த பக்கமாக ஓடியும் போது இப்படி ஓட்டி விடணும். மாட்டை எப்படி ஓட்டி விடணும்? சும்மாக்கிறீங்களா? திருவாசக புக் கையில் இருக்கணும். சும்மாக்கிறீங்களா? இதுமாதிரி சத்சங்கத்தை கேட்கணும், யூடியூப்ல போட்டு கேட்கணும். என்ன சொல்கிறாங்க, ராமாயணம் இது எல்லாம் கேளு. ராமாயணம் கேட்டோம்னா கேட்டு போகுது, கேளுங்க. மகாபாரதம் கேளுங்க, நல்லதே கேட்டால் என்ன? திருக்குறள் கேளுங்க. இலங்கை ஜெய பேசுகிறாரு, சிவகுருமையா பேசுகிறாரு, எவ்வளோ சத்சங்கம்லாம் பேசுகிறாங்க. கேட்கட்டா என்ன? காது என்ன, காது எது குத்துக்கிறாரு? ஊர் கதை எவ்வளோ கேட்குது, நல்ல கதையை கேட்டால் என்ன? இதெல்லாம் அறிவார்ந்த சிந்தனையாளர்களாக சிந்திச்சு தெளியணும்னு சொல்லி இதுகாரும் இந்த குரட்பாவோடு இந்த நூலினை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். அதாவது கசப்பு இனிப்போம் பால், இந்த லாஸ்டாக சொல்லி முடிக்கிற பாருங்க கன்க்ளூஷன். அதாவது தித்திக்கும் பால் தானும் கைக்கும் திருந்திடும் நா பித்தத்தின் தான் தவிர்ந்த பின். அதாவது இந்த குரட்பா சொல்லக்கூடிய செய்தி, பால் என்பது என்னைக்கு இனிக்கக்கூடிய பொருள். ஆனால் அந்த பால் கசக்குதுன்னு சொன்னா அது பாலினோட குற்றம் இல்லை, நாக்குல பித்தத்தினோட குற்றம். அதே போல சிவபெருமான் என்பது இன்பத்தையே தருபவன். அவர் சிவபெருமான குற்றம் துன்பம் வருதுன்னு சொன்னா, சிவபெருமான குற்றம் துன்பம் வருதுன்னு சொன்னா அந்த துன்பம் சிவபெருமான் கொடுக்கல, அது ஆணவத்தினுடைய வேலை. அந்த ஆணவம் தான் நம்மளுக்கு துன்பத்தை கொடுக்குதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க திருவருள்ல நிக்கிறீங்க. ஆனா சிவபெருமான கும்பிட்டதால தான் துன்பம் வருதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஆணவத்துல இருக்கிறீங்கன்னா இதான சிந்திச்சு வச்சுக்கணும். அப்போ சிவபெருமான் ஒருபோதும் அதான் நன்றுடையானை தீயதிலானை, நன்றுடையான் அவன் நல்லதையே தான் செய்பவன், தீயதை ஒருபோதும் சங்கரன் என்ன பண்ண மாட்டான், செய்ய மாட்டான்.
தீயது.
அப்படி தீயதை அதான் நன்றுடையானை தீயதில்லானை, தீயதை ஒரு காலம் சாமி செய்ய மாட்டான். அவன் தீய அவன் நல்லதே கதை கருணையே உருவம். அவன் வடிவமே என்னது? கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவம். கருணை தான் சாமியோட வடிவம். அவன் ஒருபோதும் தீய செய்ய மாட்டான். அப்படி அவன் தீய நம்மளுக்கு செய்யணும்னா அவன் செய்யற அளவுக்கு நம்ம பெரிய ஆளுன்னா தீயது எனக்கு செய்யணும், தருண் எனக்கு செய்யலாம், நான் தருண் செய்யலாம், உமாமா எனக்கு செய்யலாம், நான் கனகாமா செய்யலாம், இவங்க பூக்காரம்மா செய்யலாம். நம்மளுக்குள்ள வேணால் நம்ம தீயை செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம தான் வந்து அந்த குணம் படித்தவங்க, நம்மளுக்குள்ளே தான் நம்ம செஞ்சிக்க முடியும். சாமி நம்மளை பார்த்து தருணை பார்த்து தருணுக்கு தீயது செய்யணும்னு நினைக்கிற அளவுக்கு தருணை பெரிய ஆளா? சாமி வந்து தருணை சோதிக்கிற அளவுக்கு தருண் பெரிய ஆளா என்ன? சிந்திச்சு பாருங்க. சொல்ல சொன்னாங்க எங்கள் வீட்டில் சொல்லி சிரிப்பாக வரும் எனக்கு. சிவபெருமான் ரொம்ப சோதிக்கிறாருங்க, சிவபெருமான் சோதிக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா என்ன? என்னம்மா நாட்டு முதலமைச்சருக்கே நம்ம யாருன்னு தெரியாது.
அந்த அளவுக்கு
இப்போ ஊர் ரவி தலைவர் எடுத்துங்க, இப்போ தலைவர் இருக்கிறாருன்னு வச்சுங்க, தலைவர் ஊர் தலைவர், தலைவருக்கு ஒரு ஊரில் ஒரு 10 பேர் தான் தெரியும். ஏன் கோகுல தெரியுமா?
தெரியாது.
இதே ஊரில் தானே இருக்கிறான், தலைவர் தானே இருக்கிறார் அவரு. இவனுக்கு அவரை தெரியும், அவருக்கு ஒன்று தெரியுமா?
தெரியாது.
யா கோகுல் வந்து தலைவர் கொடுமை நான் சொன்ன ஊரில் ஒன்று அதை தான் நம்ம சொல்லணும். ஊர் தலைவருக்கே உனக்கு தெரியலனா சிஎம்முக்கு அவனை என்ன தெரியுமா?
தெரியாது.
யுவனேசுன்னு சிஎம் போய் நான் போய் சொல்கிறேன் உமாவோட, சிஎம் என்ன ரொம்ப சோதனை பண்ணுறாருங்க. அவங்க யுவனேஷ் நல்லா தாங்க இருந்தார், என்ன தெரியல புக்கு பச்சு பச்சு ஏதோ ஆகிட்டாரு போல நினைப்பீங்களா இல்லையா? அதே தான் நம்ம பண்ணுறோம். யாருன்னா வந்து சிவபெருமான் ரொம்ப சோதிக்கிறாருன்னா அப்போ என் அம்மாவுக்கு எதோ ஆயிடுச்சு போகுது. ஏன்னா சிவபெருமான் சோதிக்கிற அளவுக்கு நம்ம அந்த ஆளுக்கு நம்ம என்னன்னே தெரியாது. யாரு? திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடி அடிமுடி அறியாதவன் கனவேயும் தேவர்கள் காண்பரிய கணை கொள்ளலாம். தேவராலே கண்டு கொள்ள முடியலன்னா எங்க கண்டுபிட? கனவுல அவன் வந்து நம்மளை சோதிச்சு சிரிக்கும் திறம்பாடி தெல்லேன்னு கோட்டை. இதை சிரிப்பு தான் வரும் நம்மளுக்கு. அவன் ஏன் நம்மளை சோதிக்கணும்? என்னைக்குன்னா நம்ம வேலை மனக்கிட்ட உக்காஞ்சி ஒரு எறும்புக்கு மேயும் போது ஒரு எறும்பை சும்மா அப்படி பிடிச்சி எறும்பே எறும்பே சும்மா அப்படி அழுத்தி ஏற்றி விட்டு குச்சியில் நோண்டி விட்டு என்ன நம்ம எறும்புக்கு சோதனை கொடுப்போமா? எறும்பை கண்டிக்கவே மாட்டோம். போகும்போது 2 எறும்பு சாகும், வரும்போது 2 எறும்பு சாகும்போது ஊதி விட்டா எறும்பு பறக்குது.
அதை மாரி நம்ம
அதே தான் அவன் என்னைக்குன்னா உட்காஞ்சி அந்த எறும்பை உத்து கவனிச்சு இல்லை எறும்புக்குன்னு ஒரு சோறு எங்கன்னா வச்சு நம்ம வைக்கிறோமா? அது தூக்கி சாப்பிட்டு போட்டதா சாப்பிட்டு போகுது. இல்லை கையை ஓதறனா 4 எறும்பு சாப்பிடுது. அதே மாதிரி அவன் சாப்பிட்டு உதறி போட்டதை சாப்பிட்ற ஆளுங்க நம்ம. அவன் ஏன் நம்மளை சோதிக்கணும்? அவன் ஏன் நம்ம திரும்பி பார்க்கணும்? ஒரு பட்டை சொல்லுவாங்க பாரு, ஐயோ அந்த பணத்தை கீழே குஞ்சி எடுக்கிறதுக்குள்ளே அவருக்கு 1 கோடி ரூபா சேர்ந்து போடும் அக்கௌண்ட்டில் இருந்து. அந்த மாதிரி அவர் நம்மளை பார்க்கறதுக்குள்ள பல யுகம் போயிடுங்க. தெரிஞ்சுங்க.
அந்த அளவுக்கு
அவ்வளோ பெரியவன் சிவம். இன்றைக்கும் சொல்கிறேன், சிவன்றத்தை நம்ம உணர்ந்தோமானா இல்லை. ஒரு கடல் நீரில் ஒரு சொட்டு தண்ணியை கண்ணால் பார்த்துருக்குறோம். கடல் நீரில் ஒரு சொட்டு தண்ணியை கண்ணால் பார்த்துக்கிறோம். இன்னும் அந்த தண்ணியை கூட நம்ம சாப்பிடல. நல்லா சிந்தையில் வச்சுங்க. ஒரு சொட்டு தண்ணியை கண்ணால் பார்த்ததுக்கே நான் சிவனடியார், நம்ம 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 நிறைய சிவத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் போலதே நம்மளோட தோன்றுறது. அந்த தோன்றதுக்கான காரணம் சொட்டு தண்ணியாக பார்த்துருக்குறோம். அந்த கடல் சைவம் சிவன்ற ஒரு பெரிய கடலில் ஒரு சொட்டை பார்த்துக்கிறோம். அதை சாப்பிட்டவங்க தான் இந்த புத்தகத்தை எழுதிக்கிறாங்க. அவங்களே அந்த ஒரு சொட்டு தான் சாப்பிட்டுக்கிறாங்கன்னா அப்போ சிவம் எவ்வளோ பெருசு பார்த்துங்க. இதை நான் சொல்லலைங்க, மாணிக்கம் சொல்லிக்கிறாரு. கடலினுள் நாய் நக்கி ஆங்கு உன் கருணை கடலின் உள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய் வினையே நெடுவான்னு நீத்தல் விண்ணப்பம். கடலினில் நாய் நக்கி ஆங்கு உன் கருணை கடலின் உள்ளம். சுவாமி, கடல் போல் இருக்கக்கூடிய உன்னுடைய கருணையிலே ஒரு நக்கு நக்கியதுதான் என்னுடைய இன்பம் என்று சொன்னால், அவரே ஒரு நக்கு நக்கி தான் இந்த ஒரு நக்குனா அந்த ஒரு சொட்டு. நம்ம அப்போ போயிடுச்சா, இப்போ சொந்த விளக்கம் முடிச்சா, அப்போ ஒன்றும் நம்ம சாப்பிடல, பார்த்துன்னு தான் இருக்கணும்.
பார்க்க கூட இல்லை, அது வரைக்கும் எழுதிக்கிறோம்.
சாப்பிட்டவரே திருவாசகத்தை எழுதினார். உணர்ந்துங்க உணர்ந்துங்க. அதனால் நம்ம இன்னமும் ரொம்ப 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 லோல இருக்கிறோம். சாமியோடைய அந்த மாணிக்க வாசம் நடந்தார் பாருங்க, அவர் செருப்பு நடக்கும் போது பல தூசியில் ஒரு தூசி தான் நம்ம. இன்னும் ஒரு திருவடியே நம்ம மேலே படல. அவ்வளோ பெருசு சைவம், நம்மளாம் ஒன்றுமே இல்லை. அதனால் இதை மனசில் என்றைக்குமே வச்சுன்னு நம்ம இன்னும் முயற்சி நிறைய செய்யணும். ஏதோ நம்ம நிறைய பண்ணிட்டா மாதிரி ஒரு பிம்பம் தோணும், அதுவும் ஆணவத்தோட வேலை. அதை தகர்த்துன்று நம்ம என்ன சொன்னோம், இன்னும் நம்ம எதுவுமே செய்யலை, நம்ம இன்னும் சாமி நல்லா நல்லா கும்பிடணுன்ற எண்ணத்தை வச்சுன்னு இன்னும் நீங்கள் மேலும் மேலும் சைவ சமயத்தில் வளரணும். இன்னும் எண்ணற்ற நீங்கள் இன்பத்தை அடையணும், என்னால் இன்பத்தையும் நீங்கள் அடையணும். அதுதான் என்னோட ஆசை. இன்னும் நீங்கள் இன்பத்தை அடையணும், பிறவா யாக்கையை நீங்கள் எல்லாம் பெறணும் சொல்லி அடியேன் இதுகாரம் நிறைவு செய்து கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.